ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆலியாரில் இருக்க பட்டர்ஃப்ளை பார்க்கு தான் போயிருந்தோம். பட்டர்ஃப்ளை பார்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Aliyar to Valparai check post இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. இது மேக்ஸிமம் யாருக்கும் தெரியறதில்ல. ஸோ நாங்கள் எப்போ போனாலும் வந்து கூட்டமே இருக்காது. டிக்கெட் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 10 ருபீஸ் தான். இங்கே எப்போவுமே வந்து பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கிறங்காட்டி கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நாங்கள் போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா அங்கே இருக்க செடிகள்லாம் வந்து ஃப்ளவரிங் டைமில் இருந்துச்சு. ஸோ நிறையா பட்டர்ஃப்ளை வந்து நாங்கள் பார்த்தோம். பட்டர்ஃப்ளையோட நேம்ஸ் எல்லாமே வந்து அது இருக்க ப்ளேஸில் கீழே வந்து போர்டில் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளூ வித் பிளாக் பட்டர்ஃப்ளை வந்து நாங்கள் போயிருந்தப்போ அதிகமாக இருந்துச்சு. மற்ற கலரெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இது வந்து ப்ரீடிங் டைம்னு நினைக்கிறேன்.
இங்கே வந்து வாட்டர் ஃபால் மாதிரியே ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது. இங்கே ஃபஸ்ட் டைம் வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. இந்த டைம் தண்ணி வரல. இது வந்து விழுந்துச்சுன்னா வந்து ஃபால்ஸ் மாதிரியே இருக்கும், குளிக்கிறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இங்கே ஒரு ஹைட்டான பிரிட்ஜ் மாதிரி ஒன்று பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம டாப்பில் போய் பார்த்தோன்னா ஆலியார் டேமோட ஃபுல் வியூ வந்து சூப்பராக தெரியும். ஆனால் இது கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கும், பார்த்து தான் ஏறணும். மேலே போயிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஆலியார் டேமோட ஃபுல் வியூ அண்ட் வால்பாறை ஹில்ஸோட வியூ வந்து சூப்பராக தெரிஞ்சிச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிட்டிங் ஏரியா வந்து நிறைய வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்கும். நான் வந்து என்னோடய பர்த்டேக்கு இங்கே தான் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்திருந்தேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.